எங்களின் ஜாலம் உங்கள் வாழ்வில் எண்கள் செய்யும் மாயம். உங்களின் பெயரில் உங்கள் செல்பேசி எண்ணில் நீங்கள் செய்யும் சிறு திருத்தம் உங்களின் வாழ்க்கையையே மாற்றிடப் போகிறது என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? முடியும் என்பதே எண் கணிதத்தின் வெற்றி சூத்திரம். அதனை தங்களுக்கு வழங்குவதே எங்களின் தாரக மந்திரம். விதியை வெல்லும் மதிநுட்பமே எண் கணிதத்தின் சிறப்பு. உங்களுக்கான அதிர்ஷ்டம் அழைக்கிறது எண் கணிதம் மூலமாக. நழுவ விடாதீர்கள். இனியும் காத்திருக்க வேண்டாம். இன்றே வாருங்கள். உங்கள் பெயரை சரி செய்து வாழ்வில் உயர்வை அடையுங்கள். இன்றே வருக, வாழ்வில் நன்றே பெறுக.
இந்த ஆண்டு இறுதிக்குள் நூறு கோடியை தாண்டும். விண்ணப்பித்து காத்திருக்க தேவையில்லை என்றும் புதியவர்களுக்கு உடனடி வாக்காளர் அட்டை வழங்கப்படும் என்றும் ஆதார் மூலம் வழங்க தேர்தல் கமிஷன் நடவடிக்கை எடுத்து வருகிறது. இந்தியாவில் கடந்த ஆண்டு நிலவரப்படி சுமார் தொண்ணூற்றி ஆறு கோடியே எண்பத்தி எட்டு லட்சம் வாக்காளர்கள் உள்ளனர். நமது நாட்டில் பதினெட்டு வயது நிரம்பியவர்கள்தான் வாக்களிக்க தகுதியானவர்கள். எனவே பதினெட்டு வயது நிரம்பியவர்களை வாக்காளர் பட்டியலில் சேர்ப்பதற்காக ஆண்டுக்கு நாலு முறை வாக்காளர் பட்டியல் தயாரிக்கும் பணி நடைபெறுகிறது. அதன்படி ஜனவரி, ஏப்ரல், ஜூலை மற்றும் அக்டோபர் மாதங்களில் அந்த மாதத்தின் முதல் நாளை தகுதியற்ற நாளாக கொண்டு இந்த பட்டியல் தயாரிக்கப்படுகிறது. அதில் பதினெட்டு வயது நிரம்பிய இளம் வாக்காளர்கள் அதிக அளவில் சேர்க்கப்படுகின்றனர். அதற்காக வாக்குச்சாவடி மையங்கள் மற்றும் சம்பந்தப்பட்ட மாநகராட்சி மற்றும் தாலுகா அலுவலகங்களில் சிறப்பு முகாம்கள் நடத்தப்படுகின்றன. அதோடு கல்லூரிகளிலும் அதற்கான சிறப்பு முகாம்களை தேர்தல் கமிஷன் நடத்துகிறது. இது தவிர ஆன்லைன் முறையிலும் எப்போது வேண்டுமானாலும் பெயர் சேர்க்க மனு கொடுக்க முடியும். பதினெட்டு வயதிற்கு மேற்பட்ட அனைவருக்கும் வாக்காளர் அடையாள அட்டை வழங்க வேண்டும் என்று தேர்தல் கமிஷன் இலக்கு வைத்து முடிவெடுத்து நமது நாட்டில் உள்ள நூற்றி நாற்பது கோடி மக்களில் நூற்றி இருபது கோடி பேர் பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டவர்கள் என்று கணக்கிடப்பட்டுள்ளது. ஆனால் நமது வாக்காளர் பட்டியலில் தற்போது தொண்ணூற்றி எட்டு புள்ளி ஆறு கோடி பேர் தான் வாக்காளர்களாக இருக்கிறார்கள். சுமார் இருபது கோடி பேர் வாக்காளர் பட்டியலில் பெயர் இல்லாமல் இருக்கிறார்கள். எனவே அவர்களால் ஓட்டு போட முடியாது. அவர்கள் அனைவரையும் வாக்காளர் பட்டியலில் சேர்த்து வாக்காளர் அடையாள அட்டை வழங்க தேர்தல் ஆணையம் முடிவு செய்துள்ளது. அதன்படி இந்த ஆண்டு இறுதியில் பீகார் மாநில சட்டசபை தேர்தல் நடக்கிறது. அடுத்த ஆண்டு தமிழ்நாடு, அசாம், கேரளா, மேற்கு வங்காளம், புதுச்சேரி ஆகிய மாநிலங்களில் தேர்தல் நடக்கிறது. எனவே இந்த தேர்தலில் அதிக வாக்குப்பதிவினை உறுதி செய்ய சரியான வாக்காளர் பட்டியல் தயாரிக்கும் பணி மிக முக்கியம் என்றும் தேர்தல் ஆணையம் கருதுகிறது.
உச்சநீதிமன்ற உத்தரவுப்படி வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்க்க ஆதார் எண் கட்டாயம் கேட்கக்கூடாது என்று உத்தரவிடப்பட்டுள்ளது. எனவே புதிய வாக்காளர்கள் உடனடியாக வாக்காளர் அட்டை பெற மட்டுமே ஆதார் பயன்படுத்தப்படும். மற்றபடி ஆதார் தர விரும்பாதவர்கள் வழக்கம்போல் சிறப்பு முகாம் அல்லது ஆன்லைன் மூலம் மனு கொடுத்து வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்க்கலாம் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.